இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி. நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். நம்மை அழித்து போடும் அளவுக்கு வலிமை மிக்க ஆமை ஒன்று உண்டு, அது உங்களுக்கு தெரியுமா என்று ஒருவர் கேட்டபோது, இதென்ன, ஆமைக்கு நடக்கவே தெரியாது, ஊர்ந்து செல்லும், அது எப்படி நம்மை அழிக்க முடியும் என்று வியந்தார் மற்றவர். இது தெரியாதா? இதுவும் மெது மெதுவாக நமக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை கொன்றே விடும், அதுதான் பொறாமை என்ற பதிலை கேட்டு அவரும் ஆம் என்று தலையசைத்தார். மல்யுத்த வீரர்களின் மன்னன் என்று புகழ் பெற்ற தியோஜனஸ் என்னும் வீரன் இருந்தான். அவன் மரித்த பின் அவனுடைய பெயரையும் புகழையும் நிலைநாட்டும் வண்ணம் அவனுக்கு ஞாபகார்த்த உருவ சிலை அமைத்திருந்தார்கள் அவன் ஊர் மக்கள். அப்போது இன்னொரு மல்யுத்தனும் இருந்தான். தனக்கு ஈடு எவரும் இல்லை என்பதாக அவன் மேட்டிமையுள்ளவனாயிருந்தான். மல்யுத்த வீரரின் மன்னன் என்று புகழ் பெற்ற தியாஜனிஸை அவனுடைய வாழ்நாளில் தோற்கடிக்க முடியவில்லை என்ற குறை அவனுக்கு இருந்தது. அவன் தியாஜனிஸ் தன்னை விட வல்லவனாய் இருக்கும் என்று ஒத்துக்கொள்ள அவனுடைய பொறாமை மனம் இடம் கொடுக்கவில்லை. ஒரு நாள் இருட்டான சமயத்தில் அந்த பொறாமை பிடித்த மனுஷன் தியோஜனஸின் சிலையோடு மிகவும் வீராவேசமாய் மல்யுத்தம் செய்தான். அவன் செய்த மல்யுத்தத்தின் விளைவாக அந்த பெரிய சிலை அவன் மீது விழவே அவன் அதில் நசுங்கிச் செத்தான். ஆம், பொறாமை புத்தியீனமானதும் கேடு விளைவிப்பதும் ஆகும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, பொறாமையை பற்றி நீங்கள் மிகுந்த ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும். பொறாமையானது பிசாசின் மகன், மேட்டிமைக்கு சகோதரன், கொடிய பாதகங்களின் தகப்பன். அது உங்களை கொன்றளிக்கும் முன் நீங்கள் அதை ஒழிக்க வேண்டும். பொறாமையுள்ளவர்களாய் நடவாமல் பகலில் நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம் என்று ரோமர் 13:13 வாசிக்கிறோம். பொறாமை மிகவும் மோசமான பாதகங்களுக்கு காரணமாக இருக்கும். வேதாகமத்தில் இடம்பெற்றுள்ள முதலாவது கொலைக்கு காரணம் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாக காயின் தன் உள்ளத்தில் கொண்டிருந்த பொறாமை என்னும் விஷமே ஆகும். சவுல் தாவீதை கொலை செய்து தொலைக்கும்படி முயற்சித்த செய்ததும் பொறாமையே. நமது ஆண்டவராகிய இயேசுவை கொல்லும்படி யூதர்கள் முயற்சித்ததும் பொறாமையினால்தான். எனவே தேவனுடைய ஊழியத்தை உண்மையாய் செய்கிறவர்கள் மற்றவர்களின் கொடிய பொறாமைக்கும் பயங்கரமான துன்புறுத்தலுக்கும் ஆளாவது சகஜம்.
பொறாமை என்னும் இந்த மோசமான பாவம் கிறிஸ்தவர்களுக்குள்ளும் இருக்க காண்கிறோம். இது மிகவும் பரிதாபமானது. பரிசுத்தமான தேவனுடைய ஆவியானவரும் கிறிஸ்துவின் அன்பும் மாத்திரமே பொறாமை என்னும் விஷத்தை முறியடிக்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, பொறாமைக்கு இடம் கொடாதிருங்கள். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக வைத்திருப்பார். ஆகவே செல்வந்தர்களை பார்த்தோ, புகழ் பெற்றவர்களை பார்த்தோ, அல்லது உங்களுக்கு மேலாய் ஊழியம் செய்கிறவர்களை பார்த்தோ பொறாமைப்படாதிருங்கள். அவர்களின் மீது பொறாமைப்படுவதை விட்டுவிட்டு கர்த்தரை நோக்கி பொறுமையோடு காத்திருங்கள். அவர்களை அங்கீகரித்த தேவன் உங்களையும் அங்கீகரிப்பார். அவர்களை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். அவர்களை உயர்த்திய தேவன் உங்களையும் உயர்த்துவார். பொறாமை என்பது எலும்புருக்கி. இதன் விளைவு ஒருவனுடைய சொந்த எலும்புதான் உருகும் என்பதை மறந்து போய்விடாதிருங்கள். பொறாமை என்பது ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவனின் சுபாவம் அல்ல. தேவனுக்கு முன்பாக நீதியின் வழியில் நடந்தால் ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களையும் உயர்த்துவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் உம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே நல்ல அன்பையும் ஐக்கியத்தையும் என் தேவநீர் கொடுப்பீராக ராஜா. பொறாமை உள்ளவர்களாய் நடவாமல் ஆண்டவரே பகலில் நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஸ்தோத்திர ஆண்டவரே. பொறாமை நிமித்தமாக எத்தனையோ கர்த்தாவே பின்விளைவுகள் ஏற்படுகிறது ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திர கர்த்தாவே, இப்படிப்பட்ட கர்த்தா பொறாமையின் குணங்கள் ஆண்டவரே குடும்பங்களிலோ சபைகளிலோ காணப்படாதபடி அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே அன்பையும் ஐக்கியத்தையும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.